ஓம் குங்குமாங்கிதவர்ணாய குந்தேந்து தவலாய ச விஷ்ணுவாக நமஸ்துப்யம் பட்சிராஜாய தே நமஹ. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருடஹ பிரஜோதயாத். எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த உபன்யாசத்திலே அடியேன் இப்போ சாதித்த ஸ்லோகம் பெரிய திருவடின்னு சொல்லக்கூடிய கருடாழ்வாரோடைய ஸ்லோகங்கள். இதில் பார்த்தேன்னா ஸ்வர்ணபக்ஷாய தீமகி, ஸ்வர்ணம்னா தங்கம், அப்படியே தங்கம் மாதிரி இருப்பாராம். இப்போ இந்த தங்கம்ன்ற ஒரு வார்த்தையை எப்படியெல்லாம் உபயோகப்படுத்துவா சொல்லுங்க பார்க்கலாம். அவன் ரொம்ப தங்கமான பையன், தங்கமான பொண்ணு அப்படின்னா என்ன அர்த்தம்? தங்கம்னா என்ன? தங்கமான பையன், தங்கமான பொண்ணு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அப்படியே ரொம்ப சுத்தமான பவித்திரமான அர்த்தம். அப்படி ஒரு பவித்திரம் சுத்தம் அப்படின்றதுக்கு எங்கே வருது அப்படின்னா இந்த தங்கத்துக்கு தான் வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எந்த ஒரு கல்யாண கல்யாண விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை யாருக்காவது ப்ரெசன்டேஷன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இந்த தங்கத்தை வாங்கிறது முக்கியம், அவசியம். இப்போ உங்களுடைய பையனுக்கோ உங்கள் பொண்ணுக்கோ கல்யாணத்துக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்னா சம்பாதிக்க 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 வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு போயிட்டு இருக்கிற காலமாக இருக்குது. இப்போ இந்த கலியுகத்திலே நம்மளுக்கு சம்பளம் எவ்வளோ வருது, செலவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா சம்பளம் ஒரு ஒன்று அப்படின்னா செலவு மூணுன்னு இருக்கு. அப்போது நம்ம அவுட் சோர்சிங் யார்கிட்டையாவது பணம் வாங்கி செலவு பண்ண வேண்டியிருக்கு. இல்லை வரவுக்குள்ள செலவை மிச்சப்படுத்தி நானும் அதில் ஒரு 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 பங்கு அப்படின்னா நான் முக்கால் பங்கு செலவு பண்ணிட்டு கால் பங்கை நான் சேமித்து வைப்பேன் அப்படின்னு சொல்கிறவா எத்தனை பேர் இருப்பா? ரொம்ப கம்மி தான். அப்போது இந்த சேமிப்புன்னு நம்மளுடைய சம்பளம் இருக்கு பாருங்க, இந்த நாம் சம்பாதிச்சுன்னு இருக்கிற, இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேர் சம்பாதிச்சா சரி, இல்லை கணவன் மட்டும்தான் சம்பாதிக்கிறாருன்னு இருந்தாலும் சரி, ஏதாவது இருந்தாலும் அதில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்களேன். அவருக்கு வர சம்பளத்தில் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் ரூபாய் மாதம் மாதம் ஒரு நம்ம நம்ம ஆற்றுலையே நம்ம வீட்டிலேயே அந்த பணத்தை வச்சோன்னா செலவாயிடும், வேறு ஏதாவது வழியில் செலவாயிடும். அது முதல்ல ஒன்று தேதியிலேருந்து அஞ்சு தேதிக்குள்ளே ஒரு நகை கடையில், எந்த நகை கடையாக வேணுமா இருக்கட்டும், அது உங்கள் நான் என் நகை கடை பேரெலாம் ரெக்கமெண்டேஷன் பண்ணல, அவங்களுக்காக நான் சிபாரிசு பண்ணல. எந்த ஒரு நகை கடையில் இப்போ எல்லா நகை கடையிலையும் சீட்டுன்னு ஒன்று வச்சுருக்கா. அப்போ மாதம் மாதம் இதை நம்ம செலுத்திகிட்டே வரோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு பாயிண்ட்டு போட்டுட்டே வருவா. இதுக்கு ஒரு பாயிண்ட், இதுக்கு ஒரு அட்டை ஒன்று கொடுத்து அந்த அட்டையில் பிரிண்ட் அடித்து கொடுப்பா. இவ்வளோ பாயிண்ட் இன்னி தேதிக்குள்ள நீங்கள் அஞ்சாயிரம் ரூபாய் பணம் கட்டியிருக்கேள், அடுத்த மாதம் நீங்கள் கட்டும்போது அஞ்சாயிரம் ப்ளஸ் அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஆச்சு, இப்படின்னு சேர்ந்து வந்துட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பதினோரு மாதம் கட்டுறேன். இப்போ சில கடைகள்லாம் வந்து பன்னெண்டு மாதம் வரையும் கட்டணும், சில கடைகள் பதினோரு மாதம் கட்டணும். அதுக்கு பதினோரு மாதம்னு வச்சு உதாரணத்துக்கு பதினோரு மாதம்னு வச்சுட்டா பதினொன்று இன்ட்டு அஞ்சு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் பணம் செலுத்தியிருக்க, உங்களுக்கு ஒரு அறுபதாயிரம் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட உங்களுக்கு அதில் மொத்த தொகைன்னு காட்டுவா. அப்போ அந்த அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பெருமானம் உள்ள நகையை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதில் ஒரு அந்த நகை கடையில் வந்து உங்களுக்கு அட்வைஸும் கொடுப்பா. என்னென்னா, நீங்கள் இப்படி வாங்கி வச்சுக்கிறதுக்கு காயினாக வாங்கி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லுவாள். ஆனால் காயினை வாங்கி வச்சுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் நகையாக வாங்கி வச்சா நல்லா இருக்கும்னு இன்னொரு கடையில் சொல்லுவாள். அதனால் உங்கள் மனசுக்கு எது பிடிபடுறதோ அதை நீங்கள் வாங்கி அதை நீங்கள் அப்படியே சேர்த்து வச்சுட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய பெண் குழந்தைக்கோ உங்கள் பையனுக்கோ நீங்கள் வந்து இதை மாதிரி மாதம் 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 ஒரு ஒரு பத்து வயசில் ஆரம்பிக்கிறீங்க. அந்த குழந்தையோட பத்து வயசில் ஆரம்பிக்கிறதுக்கே கணக்கு பார்த்தா நீங்கள் அந்த பொண்ணோட கல்யாணத்தும் போது, உங்கள் பொண்ணோடைய கல்யாணத்தும் போது எவ்வளோ நகை போடுவேன்னு யாராவது கேட்டால் கூட நீங்கள் குறிப்பிட்ட ஒரு பாதிக்கு பாதி சொல்லலாம். அவங்க எவ்வளோ சொல்ல போகிறாங்களோ பாதிக்கு பாதி நீங்கள் சொல்லலாம். அப்போ அவங்க இன்னும் ஒரு பத்து கூட்டினாங்கன்னா கூட உங்களுக்கு ஆப் காம்பன்சேட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த சேமிப்புன்றது உங்களுக்கு உதவி ஒத்தாசையாக இருக்கும். நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அவர்கிட்ட சார் நீங்கள் இந்த மாதிரி நகைச்சீட்டு சேருங்க அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு நான் வண்டி ஓட்டுறதோட சரி சார், எனக்கு இதெல்லாம் அவ்வளோவா பழக்கம் கிடையாது, எனக்கு வந்து எல்லாம் என் வீட்டில் பார்த்துப்பாங்க சார் அப்படின்றாரு. இருந்தாலும் அதை அவங்க வீட்டில் கட்டிக்கிறாங்க. இவரும் இவரால் முடிஞ்சது ஒரு தொகை ஒரு ஆயிரம் ரூபா கட்டலாம், அஞ்சாயிரம் கட்டணுன்றது இல்லை, ஆயிரம் கட்டின்னு வரலாம். இதை மாதிரி கட்டும்போது அவருடைய காலத்துக்கே பிற்காலத்துக்கு அவருக்கே கூட ஏதாவது ஒரு பணம் தேவைப்பட்டால் இந்த பணம் உதவி செய்யும். நிறைய பேர் அதை வந்து இது பண்ணுறதில்ல. அவசியம் இந்த மாதிரி நகை எடுத்து நகையோடைய சேகரித்து சேகரித்து அதை பெருக்கி அது மூலமாக நல்ல வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய உறவினர்கள்லாம் சில பேர் வந்து இதை மாதிரி இதில் பண்ணி நிறைய கல்யாணங்கள்லாம் நிறைய கல்யாணத்துக்கு அதை உபயோகப்படுத்தியிருக்காங்க. இதை மாதிரி சீட்டு சீட்டில் போட்டு சீட்டில் க அமௌண்ட்டை இது பண்ணி மாதம் மாதம் சீட்டுன்றா சிட் ஃபண்டு கிடையாது, இது வந்து மாதம் மாதம் ஒரு தொகையை அனு பண்ணி அது மூலமாக இது பண்ணி நிறைய பேருக்கு உறவினர்களுக்கே திருமணம் செய்து வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த தங்க சேமிப்பு திட்டம் அது நல்லா ஒர்க் ஒர்க் ஆகுது. இதை மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவசியம் இதை மாதிரி செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு சொர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருடக பிரஜோதயாது, அந்த கருடரே உங்கள் ஆற்றுல வந்து இருப்பார். அந்த கருடரே இருந்து எல்லா தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணுவார். என்ன ஒரு நான் அதாவது கருடர் அப்படின்னா நாகதோஷம், சர்பதோஷம், காலசர்பதோஷம் இது எல்லாமே சரியாயிடும். இந்த கருடர் இந்த மாதிரி தங்கம் வாங்கி வைக்கும்போது தங்கத்துக்கு அவர் வந்து பொன்னன் அப்படின்னு சொல்றது குருவுக்கு பேர். அவருக்கு வந்து தங்கத்துக்கு நவகிரகத்தில் பிரகஸ்பதி, தேவ பிரகஸ்பதி குரு அவர்தான். எல்லாருமே உங்கள் இடத்துல தான் வந்து இருப்பார். இந்த தங்கத்தை வாங்கி வச்சாலே எல்லாமே இருப்பா. அப்போது சரி, இந்த தங்கம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கனகதாரா ஸ்லோகத்தில் எப்படி ஆதிசங்கரர் சொல்றார், அங்கம் ஹரே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அப்படின்னு அங்கே பாடல் சாதிக்கிறார் இல்லையா? அதே மாதிரி நாங்கள் மகாலட்சுமி தாயார்கிட்ட நீங்கள் உங்களுடைய புடவை வஸ்திரமா உங்களுடைய வஸ்திரத்தை இப்படி ஏந்திண்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாரே குடும்பத்தை நல்லா வளமாக பார்த்துக்கோமா, நாங்கள்லாம் எல்லாரும் உன்னையே தான் சதா சர்வகாலம் உன்னையே தான் ஜெபிச்சுட்டு இருக்கோம், உன்னையே தான் நாம சொல்லிட்டு இருக்கோம், அப்படியே நீங்கள் தாம்மா எங்களெல்லாம் காப்பாற்றணும்னு சொல்லி ஸ்ரீ மகாலட்சுமி தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன்னா அந்த ஸ்வர்ணம் அப்படியே எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நிறைய சொர்ணங்கள் சேரும். இது மாதிரி சேர சேர பாருங்க, இன்றைய தேதியிலேருந்து இப்போ இப்போ நடந்துட்டு இருக்கிற நாள்லேருந்து ஒரு ஒரு மூணு வருஷம் கணக்கு வச்சுக்கோங்க. எவ்வளோ இப்போ உங்களுக்கு எவ்வளோ கோல்டு பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இன்னும் அதில் ஒரு குறிப்பாக ஒன்று சொல்லணும் உங்களுக்கு. ஏன்னா அரசாங்கம் என்ன சொல்கிறது, இவ்வளோ குறிப்பிட்ட நகைகளை தான் நீங்கள் உங்கள் ஆற்றுல வீட்டில் வச்சுக்கலான்னு இருக்குது. நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கி வாங்கி உங்கள் கபோர்ட் லாக்கரில் வச்சுட்டு இருக்காதீங்க. அப்புறமா யாராவது இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் வந்தான்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஒரு அதுக்கு உண்டானதை பேங்க் லாக்கரில் வைக்கலாம், எவ்வளோ வைக்கணும்னு கணக்கு இருக்குது. அதுக்கேற்றபடி புத்தி சாதுரியமாக நடந்துக்கோங்க. எல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்வு நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொல்லி திருப்பாவையில் சொல்லியிருக்கிற மாதிரி உங்களுக்கு அமோகமாக எல்லாம் பெற்று அமோகமாக நீங்கள் நீண்ட காலம் நல்லபடியாக நோயற்ற வாழ்க்கை வாழ்ந்து அமோகமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும்னு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமியை அடியேன் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த உபன்யாசத்தை பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஓம் நமோ ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமக.